ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் எல்லாருமே அவங்களோட எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க கல்யாண ஸ்டோரிக்காக, சரியா? இன்னையிலேருந்து நம்மளோட கல்யாண ஸ்டோரி எப்படி தெரியுமா தலைப்பு மாறுது? ஒரு கல்யாண கதை, சரியா? என் கதைன்னு சொன்னாதானே அவங்க பாதிக்கிறாங்க, இவங்க பாதிக்கிறாங்க, அதை பேசுறீங்க இதை பேசுறீங்கன்னு வேண்டாம். இது ஒரு கற்பனை கதையா நீங்க நினைச்சுக்கிடுங்க இன்னையில இருந்து, சரியா? நம்ம நேற்று நம்ம எதில் முடிச்சோம்? உம் கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் விருந்து வந்தெல்லாம் ஒரு சரி சரி என்ன என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஓகேவா? கல்யாணம் முடிஞ்சு அவங்க வந்து விருந்துக்கு போறாங்க. விருந்துக்கு போற இடங்கள்ல அவங்க ரெண்டு பேருக்குமே என்ன செஞ்சுக்கல, ஒத்துக்கல. இவங்க வீட்டில் அவங்க ஏன் நிற்கணும், அவங்க வீட்டில் இவங்க ஏன் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே எதிரும் புதிருமா பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க, சரியா? பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரவங்க போறவங்க எல்லாருமே வந்து அப்படி கேட்குறாங்க, இப்படி கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடலிங்கிறதே பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் அந்த பையனுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு வந்து பொண்ணு வந்து ரொம்ப, அதாவது அவங்களோட பொண்டாட்டி வந்து ரொம்ப மாடலாக இருக்கணுங்கிறது அவங்களுக்கு ஒரு ஆசை, சரியா? அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ரெண்டு பேருமே எதிர் எதிர் திசையில இருக்கிறாங்களா, அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாளைக்கு போகுமாங்கிறது தெரியல. அப்படியே சின்ன சின்னதாக என்ன வருது, சின்ன சின்ன சண்டைகள் வருது. மொதல் சண்டை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அந்த மாப்பிள்ளை பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த மாப்பிள்ளை பையனோட வீட்டில் விருந்துக்கு பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாருமே வராங்க. வரக்கூடிய நேரத்துல வந்து அந்த பையனோட வீட்டில் உள்ளவங்க, அந்த பையன் சொல்றான், என்னன்னா அந்த பையன் வந்து தனியாகவே ரூம் வச்சிருக்கான். அந்த ரூம்ல பாத்ரூம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும், சரியா? ஆனா அவங்க பெரிய ஆட்கள் யூஸ் பண்ணக்கூடிய இன்னொரு பாத்ரூம்ல வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஓகேவா? அப்ப வந்து அந்த பையனோட அம்மா, பையனோட அப்பா அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பரபரப்பா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் அந்த அம்மா வந்து எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருப்பாங்க, சரியா? ஆஹ் அப்ப வந்து அந்த பையன் சொல்றான், சரி எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட எல்லாமே சொல்லும்போது அந்த பொண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எதுக்கு அதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு. அப்போ ஆஹ் எந்த ஒரு பொண்ணுமே, அதாவது புகுந்த வீட்டுக்கு வரும்போது அந்த புகுந்த வீடை தன்னோட வீடு மாதிரி என்ன செய்யணும், நினைக்கணும். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன, சரியா, அதுல வந்து ஒரு சின்ன பிரச்சனைகள் வருது. ரெண்டாவது என்ன பார்த்துட்டீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து அந்த பையனுக்கு வந்து கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாளா வந்து அந்த பையன் வந்து அவங்க வீட்டு முத்தத்துல வந்து என்ன பண்ண சொல்றான், கோலம் போட சொல்றான் பார்த்துக்கோங்க. அப்ப அந்த பொண்ணும் சந்தோஷமா போடுது பார்த்துக்கோங்க. அதே கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அது எப்படி வருது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து கல் கோலம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. உடனே இந்த பையன் கேட்கறான், ஏன் போட மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, முத்தம் வந்து ரோட்ல இருக்கு, நான் வந்து போட முடியாது அப்படின்னு சொல்லுது பார்த்துக்கோங்க. அப்ப அந்தால அந்த பையன் கேட்கறான், இவ்வளவு நாளும் முத்தம் ரோட்ல தான் இருந்துச்சு, அப்ப எல்லாம் போட தானே செஞ்சீங்க, இப்ப ஏன் நீங்க போட மாட்டீங்க அப்படின்னு கேட்கறான். அப்ப உடனே அந்த இடங்கள்லயும் என்ன வருது, சின்ன வாக்குவாதங்கள் வருது. அப்ப இந்த பிரச்சனை வந்து எங்க போகுது, அந்த பொண்ணோட அம்மா காதுக்கு போகுது. அப்போ இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வருது, பெண் பார்க்கும் படலம், அதாவது ஆஹ் மாப்பிள்ளை பார்க்கும் படலம் நடக்கும் போதே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஆஹ் நம்மளுக்கு அப்பாக்கிட்டேயே நம்ம கண்டிஷன்ஸ் வைக்கணும். அப்பா எனக்கு இப்படி இப்படி தான் வீடு இருக்கணும், இப்படி இப்படி தான் வீடு இருக்கணும். ஆனால் இங்கே கல்யாணம் முடிஞ்சு வந்த பொண்ணு பார்த்தீங்களா, அந்த பொண்ணுக்கு வந்து எப்படி இருக்கணும்னா பெருசாக வீடு இருக்கணும். வீடு மீன்ஸ் வீடு குட்டியாக இருக்கணும், வீட்டை சுற்றி நிறைய இடங்கள் இருக்கணும், அதாவது தோப்புகள் இருக்கணும். முத்தம் வந்து நடு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கணும், ரோட்லலாம் இருக்கக்கூடாதுங்கிறது. ஆனால் இந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா அதை பற்றி என்ன செஞ்சுக்கல, அதை பற்றி அவங்க யோசிக்கல. பையன் நல்ல பையன் அப்படின்னு சொன்ன உடனே அது எல்லாமே விட்டுட்டாங்க. அப்போ அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குது. யாராக இருந்தாலுமே ஏமாற்றத்தை தாங்க முடியாது தானே. அப்போ அந்த பொண்ணுக்கு ஐயோ நம்ம இப்படி வந்து நம்ம இது பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அந்த பையனோட வீட்டை சுற்றி வர்றதுக்கு என்ன கிடையாது, இடங்கள் கிடையாது. ஓகேவா? இறங்கின உடனே ரோடு வருது. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு அதே வந்து ஒரு யாராக இருந்தாலுமே அதை ஏற்றுக்கிறதுக்கு கஷ்டமாக தானே இருக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து அதை ஏற்றுக்க முடியலை. அப்போ வந்து நான் என்ன சொன்னேன், கோலம் போடுறதுல பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ இந்த பிரச்சனை வந்து என்ன பண்ணுது, அவங்க அம்மா வீட்டுக்கு போகுது. அவங்க அம்மா வீட்டிலேருந்து என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்படி இப்படின்னு ஆச்சி பூச்சின்னு என்ன செய்கிறாங்க, கத்துறாங்க. ஓகேவா? கத்துன உடனே சரி அது ஒரு சண்டை அப்படி என்ன ஆயிடுச்சு, அது முடிஞ்சு போச்சு. அப்புறம் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறைய பேருக்கு ஒரு ஒரு குணாதிசயங்கள் இருக்கும் பார்த்துக்கோங்க. இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனோட வீட்டில் வந்து பரிமாற்றங்கள் வந்து அப்படி இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. உடனே ஆனால் அந்த பொண்ணு எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே செருப்பு போட்டுக்கிட்டே தான், முன் வீடாக இருந்தாலும் சரி நடு வீடாக இருந்தாலும் சரி எல்லா வீட்டுக்குள்ளேயும் அது சப்பல் போட்டுகிட்டே தான் அந்த பொண்ணு வந்து பரிமாறும் பார்த்துக்கோங்க. ஏன்னா பெண்ணுனாலே அவங்களுக்கு சுத்த பத்தங்கிறது நல்லாவே இருக்கும். இந்த பொண்ணு வந்து சுத்தத்தில் ரொம்ப அளவுக்கு அதிகமானவங்க. சரியா? அது தப்பு இல்லையே, அது நல்ல விஷயம்தான். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் எல்லாரும் இதே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது வந்து மகா முட்டாள்தனம். அப்போ வந்து அந்த பொண்ணு எப்போவுமே வீட்டுக்குள்ளே சப்பல் போட்டுகிட்டே தான் தெரியும் பார்த்துக்கோங்க. அப்போ அங்கே என்ன ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ப்ரஷ் பண்ணி சிலர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சிங்கு, மோஸ்ட்லி வீட்டில எல்லாம் ஒரு சிங்கு தான் இருக்கும், அதில் தான் ப்ரஷ் பண்ணுவாங்க. சிலருக்கு அந்த பழக்கங்கள் இருக்கும். ஏன்னா பாத்திரம் கழுவி முடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு அதுலேயே கை கழுவக்கூடிய பழக்கம் இருக்கும், ப்ரஷ் பண்ணக்கூடிய பழக்கங்கள் இருக்கும். சிங்குனாலே அதுக்கு தானே வச்சிருக்காங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அந்த சிங்கில் என்ன பண்ணக்கூடாது, மவுத் வாஷ் பண்ணக்கூடாது, அப்புறம் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட கட்டாயங்கள் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா நினச்சிக்கணும், அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வீடு ஃபுல்லுமே என்ன தான் இருப்பாங்க, செருப்பு போட்டுகிட்டே தான் என்ன செய்வாங்க, எல்லா இடங்கள்லையுமே பரிமாற்றங்கள் இருக்கும். ஓகேவா? இந்த கதையில இந்த கதாபாத்திரங்கள் சுவாரஸ்யமா இருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? இந்த கதை ஒரு கற்பனைக்காக பிணையப்பட்ட கதை, யார் மனதையும் புண்படுத்துவதற்கான நோக்கம் கிடையாது. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதனோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.